ஆக்கி வச்ச சோத்த நீ மூக்கு முட்டை குடிச்ச, அவ ஊத்தி வச்ச கூழ உன் நாக்கு ருசிக குடிச்ச.
ஐயா இனிமே எல்லாருக்கும் கூழ ஊத்துங்க ஐயா. பூஜை முடிஞ்சிருச்சுல, எல்லாருக்கும் பிரசாதம் இனிமே கொடுக்கலாம். ஆ அப்ப சீக்கிரம் ஊத்துங்க ஊத்துங்க. எவ்வளவு நேரம் தான் லைன்ல நிக்குது, சீக்கிரம். ஐயோ பொறுமையா ஊத்துறோம். லைன்ல எவ்வளவு நேரம் நிக்குது, அவ்வளவும் தள்ளு முள்ளாவும் போகுது. சீக்கிரமா கூழ ஊத்துங்க.
ராஜபாண்டி கூழ ஊத்தி விடு.
ஆ சரி தலைவரே. ஆ ஒவ்வொருத்தரா வாங்கினா லைன்ல நில்லுங்க அப்படியே.
பொம்பளை அழுவ லைனை தனியாக வச்சாச்சு, நல்ல வேலை. இல்லாட்டினா மல்லு கட்டிட்டு வந்துருவாளுவ பொம்பளை அழுவ. ஒரே குத்துப்படி ஆகி போயிடும். வேற இங்கே அடிப்படி தள்ளு முள்ளு சண்டை தான் எப்போ பார்த்தாலும் பொம்பளை அழுவ இருந்துச்சுன்னா. அதனால தான் இந்த முறை ஆளுவலை தனியாக அனுப்பியாச்சு, அவியலுக்கு தனி அண்டாவை வச்சு.
அங்க உள்ளே தான் வாங்கி அழுவேன். நம்மளுக்கு இடம் முடியல்வலா? முன்னாடி மாதிரி இந்த உமா இருந்தேன், இடையில பூந்து அசால்ட்டா வாங்கிட்டு போயிருந்திருப்பேன். சரி, நானும் பொறுப்பா இருக்கணுமேனு லைன்ல நின்னுகிட்டு இருக்கேன். ஒருத்தியாவது வாங்கிட்டு நவுல்றாள்வலான்னு பாரு. ஏலா மீனா, உன் முவனை ஆம்பளை அழுவ லைன்ல விட வேண்டியதானடா? இங்க என்னத்துக்கு விட்டுருக்க? இங்கே ஏற்கனவே பொம்பளை அவ்வளவு மல்லு கட்டிக்கிட்டு நிக்காளுவே, தள்ளி தள்ளி விட்டுக்கிட்டு எங்க அண்டாவுக்குள்ள பூச்சி சாவ போறாளுவளோ தெரியல. இதுல உன் மோவனையும் முன்னாடி கொண்டு விட்டு வச்சுக்கிட்டு நிக்கா பேரு, அவனுக்கு ஒரு பாத்திரத்தை கொடுத்துக்கிட்டு. ஏலா உமா, வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருல. என் மகன் சின்ன பையன், அவனை கொண்டு அங்க லைன்ல விட்டானா மேல இதுல கூல சூடான கூல மேல ஊத்திக்கிட்டானா என்ன ஆகும்? அதனாலதான் அவனை நான் என் பக்கத்திலே வச்சிருக்கேன். பையில தனியா விட்டுலாம் அவனை கஷ்டப்படுத்த முடியாது. ஏதாவது ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆகி போச்சுன்னா என்னடா பண்ணியது தெரியல. அப்புறம் எதுக்கு அவனுக்கு ஒரு பாத்திரத்தை கொடுத்து நிக்க வச்சிருக்கா? உனக்கு மட்டும் ஆன்லைன்ல உனக்கு மட்டும் வாங்கிட்டு நீ போக வேண்டியது தானே வீட்டுக்கு. நீ வாயை மூடு, நான் என்ன பண்ணணும்னு நீ சொல்லாத. நானே வாங்குவேன் ரெண்டு பாத்திரத்திலையும். உனக்கு என்ன, உனக்கு வேணும்னா நான் வீட்டுல இருந்து நாலு பாத்திரம் எடுத்துட்டு வந்து வாங்கு. வந்துட்டா என்ன வாங்காதன்னு சொல்ல, என்னமா இவ தான் கூழ் ஊத்தியான்னு நினப்பு இவளுக்கு. வாசி கூழு வாங்க வந்துட்டு உனக்கு என்ன இவ்வளவு பேச்சு? ஆமா, இவ பெரிய அம்பானி மருமவா, அம்பானி குடும்பத்துல இருந்து வந்த மாதிரி சீனை போட்டுக்கிட்டு இருக்கா. நீ வாங்க வந்தது வாசி கூழு தானடா, வாங்கி குடிக்கணும்னா ஒழுங்கா லைன்ல நின்னு வாங்கி குடி. இவ்வளோட்டெல்லாம் பேச ஆகாதம்மா, சண்டை போடாத உமா, கொஞ்சம் பொறுமையா நில்லு. லைன்ல நிக்க தானே செய்யா, எல்லாரும் இது மாதிரி தானே நிக்காத. உனக்கு மட்டும் என்ன? நல்லா சால்ரா அடிப்பி அவளுக்குன்னா மட்டும். ஆமா சால்ரா அடிக்கவ சால்ரா, எனக்கு வேற வேலை இல்ல பத்தியா? உன்கிட்ட எல்லாம் மனசு வாயை கொடுப்பானாலா? ம், என்கிட்ட வாயை கொடுக்காண்டா, தையல் கரண்ட கொண்டு போய் கொடு, அவன் வாயை தச்சு விடுவான்.
லட்சு, வேற பாத்திரத்தை எடுத்துட்டு வாங்க. நான் அதில் ஊற்றி வச்சுட்டு நான் மறுபடியும் அடுத்த ரவுண்டு போய் வாங்கிட்டு வரேன்.
இல்லலா வேண்டாம், எனக்கு இவ்வளவு கூளம் போதும். என்ன இப்பதான் வாங்கிட்டு வரீங்களா லைன்ல நின்னு? ஆமாக்கா, நீங்க வாங்கிட்டீங்களா? ஆமா, நான் கூளை வாங்கி வீட்டுல வச்சுட்டு வந்தாச்சு.
எக்கோ, பிள்ளைகளு பள்ளிக்கூடத்துல இருந்து வந்ததும் குடிக்க பாப்பாளுவல்ல, பத்தாதுக்கோ நான் கூட கொஞ்சம் வாங்கி தரேன்.
இல்லலா பெரிய பொண்ணு, எனக்கு இவ்வளவு கூளம் போதும். காலேஜ்ல இருந்து வந்தாள்வனா ஆளுக்கு ஒரு டம்ளரா குடிப்பாளுவே, அப்புறம் சோறு தான் போட்டு சாப்பிட பாப்பாளுவே. இது நிறையாவும் குடிக்க முண்டாளுவே, அதனால எனக்கு இவ்வளவு கூளம் போதும்.
அட என்ன லட்சு, நீங்க சொன்னா கேட்க மாட்டேங்கிய. தண்டை பணி என்னன்னா வந்தா குடிப்பாவுல்ல தோட்டத்துல இருந்து வந்ததும். நாளைக்கு நாளும் வச்சு கூட குடிச்சுக்கிடலாம், நல்லா இருக்கும் கஞ்சி. இந்த கூழு கருவாட்டுக்கறி கருவாட்டுக்கறி வச்சியேன்னு வைங்க, சனிக்கிழமை வச்சு குடிக்க அருமையா இருக்கும் தெரியுமா?
ஆமா லட்சுமி, கூட கொஞ்சம் வாங்கு, கோயில்ல தான் அவ்வளவு கூழு கிடக்க.
வேண்டாக்க போதும், நம்மளே வாங்கினா மத்தையே வாங்காண்டாமா? வேற அவ்வளோ தூரம் வீட்டுல கொண்டு போய் ஊத்திட்டு ஊத்திட்டு வந்து வாங்கியா வரும் பவ. தேவையா நமக்கு?
அங்க பாருங்க லட்சு பிங்கி கிழவி எல்லாம் முட்டுச்சந்தில் நின்றுக்கிட்டு எப்படி கோயில்ல இருந்து கூழை வாங்கி வாங்கி குத்துமணி நிறைய சேர்க்காவன்னு. நல்லா அழகா புருஷன் கூழை வாங்கிட்டு வர்றாரு, பொண்டாட்டி முட்டுச்சந்தில் நின்று வாங்கிட்டு போகுது. இதை இனிமேல் நாலு நாளைக்கு வச்சு திங்குங்க பாத்தீங்களா?
அவியெல்லாம் என்னமோ பண்ணிட்டு போறாவ பெரிய பொண்ணு. எனக்கு இது போதும். நான் சோறு கறி எல்லாம் காலையிலே ஆக்கி சாமி கும்பிட்டாச்சு. சரி கோயிலுக்கும் போகணுமேன்னு கோயிலுக்கு போனாச்சு. கோயில்லையும் கூழ் ஊத்துனாவ பிரசாதம் வாங்கிட்டு வந்தாச்சு. அவ்வளவுதான். இதுக்கு மேல போய் அள்ளி கிடந்தான்னு வையன் அவ்வளோ தூரம் சிரிச்சு விடுவாளுவே. அட நீ வேற லட்சுமி, அப்படி சொல்லி அவ்வளோதான் முத அண்டாவோட தூக்கிட்டு வீட்டுக்கு ஓட நிப்பாளுவே. பாருடா, இது நல்ல ஐடியாவா இருக்கே. என்னடா என்னங்க லுக்கு வாங்கிட்டு. ஆ போறேன் போறேன். கூழ வாங்கி வாங்கி ஆம்பளை லைன் கம்மியா இருக்குன்னா உங்க வீட்டுக்காரரை வச்சு வாங்கி வாங்கி ஊத்தி ஊத்தி வச்சுக்கிட்டு இருக்கியல்ல. வேணும்னா உன் புருஷனையும் கையில ஒரு பாத்திரத்தை கொடுத்து லைன்ல நின்னு வாங்கிட்டு வர சொல்லு. எம்மா என் புருஷன் கையில இந்த மாதிரி பாத்திரத்தை கொடுத்தேன்னா அவ்வளவுதான், தலையிலேயே போட்டு உடைச்சிட்டு போயிட்டே இருப்பாரு.
பிங்கி நீ பேசிட்டு இரு, கூழ முடியறதுக்குள்ள அடுத்த ரவுண்டு நான் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஆ போகலையா, சீக்கிரம் வாங்கிட்டு வாங்க.
ஆ சரி.
ஏ அப்போ பொண்டாட்டிக்கு புருஷன் தப்பாம இருக்காரம்மா. போலாம் போலாம், உன் வேலையை பார்த்துக்கிட்டு நீ போலாம், அடுத்தவளை பார்த்து கண்ணு வைக்காத. ஆ போறேன் போறேன். எல்லாரும் இங்கதான் இருக்கீங்களா?
ஆமா அங்கதான் நிற்கும். உனக்கு இது எத்தனாவது ரவுண்டு?
இதுதானா முத ரவுண்டு. இவ்வளவு நேரம் நின்று வாங்குறதுக்குள்ள போதும் போதும் ஆகி போச்சு. கூடே கூடே ஆளை விட்டுக்கிட்டே இருக்காளுவே, நம்மள வாங்க விட மாட்டேங்காளுவே. செம கடுப்பாகி போச்சு. மீனாவெல்லாம் நல்ல சத்தம் போட்டு விட்டுவிட்டேன். மாமியார் பாத்திரத்தை சைடுல இருந்து கொடுத்துக்கிட்டே இருக்கு. மோவனையும் விட்டு மாத்தி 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 அவளே தான் வாங்கிட்டு நிக்கா. இதெல்லாம் எப்பயும் நடக்குது தானே. இருந்தாலும் எல்லாத்துக்கும் ஒரு அளவு வேண்டாமா லட்சு? இதுக்கு தானே ஆம்பளையாள் லைனு பொம்பளையாள் லைனுன்னு இந்த தடவை தலைவர் தனித்தனியா பிரிச்சு விட்டாரு. போன தடவை கூழ் ஊத்தும் போதெல்லாம் பிங்கி இளவி என் தலைமையிலோடு ஏறி போய் கூழ வாங்கிட்டு போச்சு. அந்த மாதிரிலாம் பண்ணப்படாதுன்னு அந்த மாதிரி தனியா விட்டுருந்து அப்பையும் அடிப்படி சண்டை தான் போடியாளும் அவ்வளோ வர குத்து பிடிச்சிக்கிட்டு. ஆம்பளையால லைன் மட்டும் கொஞ்சம் பிரச்சனை இல்லாம வெயிட்டு இருக்கு. அந்த லைனையும் இந்த பயலை அங்க விடாம இங்க விட்டுக்கிட்டு அவளும் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கா. சரி சரி விடல, அதெல்லாம் எப்பயும் நடக்குது தானே. அம்மா லட்சுமி சரசு வாங்கிட்டு போனாலா கூழு? ஆமாக்கா, எங்க கூட தான் சேர்ந்து கூழு வாங்கினா. வாங்கிட்டு வீட்டுல கொண்டு போய் வச்சுட்டு வரேன்னு சொல்லிட்டு போனா. அவளை பார்க்க தான் பாவமா இருக்கு. நாலஞ்சு நாளா ரொம்ப மோசமா இருக்கா. சோறு கறிலாம் திங்காலா ஆக்கி என்ன ஏதுன்னு ஒன்றும் தெரியாண்டங்கு. சோறு கறிலாம் ஆக்கதான் செய்யா, இல்லைன்னா சோறு கறி ஆக்கலன்னா தான் என் மாமியார் சும்மா விடாத. அதனால எல்லாம் ஆக்கி வச்சுட்டு தான் வருவா. ஆனா சாப்பிடதான் மட்டுங்க ஒழுங்கா, மனசை போட்டு குழப்பிட்டே டக்கா. பரிகாரம் பண்ணுனா எல்லாம் சரியாயிரும். இந்த பௌர்ணமியா? ஆமா பௌர்ணமிக்கு தான் அந்த ஆளு செய்ய சொன்னாருன்னு பிங்கி சொல்லிச்சு. பௌர்ணமியா அமாவாசைக்குன்னு தானே சொல்லிச்சு? இல்ல இல்ல, அது ரெண்டாவது ஜோசியக்காரனை பார்த்து பேசிட்டு வந்துச்சுல்ல, பௌர்ணமிக்கு செஞ்சாலும் பலன் கிடைக்குமா, அதனால அப்ப போய் செய்யலான்னுச்சு. இந்த சனிக்கிழமை தானே பௌர்ணமி வருது, அப்போ அன்னையில இருந்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் இருக்கு போல இருக்கு. அதனால அப்ப போயிட்டு அதை செஞ்சிடலான்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
அப்போ சீக்கிரம் ஏதாவது பண்ணி விடுங்க. பாவம் சரசு, அவ மூஞ்சி ஒரே வாட்டமாக இருக்கு. நான் கூட காலையிலே சோறு கறி ஆக்கினதுக்கு ரொம்ப கடுப்பாக இருக்குன்னு எல்லாருக்கும் போனை பண்ணி கூப்பிட்டேன். ஆனால் கடைசியில் எல்லாம் வந்தவ வந்துட்டு தான் கோயிலில் கூழ் ஊத்துறாவன்னு தெரிஞ்சது. அப்புறமா சோறு கறி ஒன்றும் ஆக்கலை. வீட்டில் கொஞ்ச நேரம் இருங்கன்னு இருந்தவ. ஆனாலும் ஆள் சிரிக்கே இல்லை, மூஞ்ச தொங்க போட்டுக்கிட்டே இருந்தவ. எனக்கே ரொம்ப வருத்தமாக போச்சு.
ஏலா கோயில்ல கூழ் ஊத்தியாவன்னு வீட்டுல சோறு கறி ஆக்கலையாக்கோ நீ?
ஆமாம் மைனியா, ஒன்றும் செய்யலை.
நான் வீட்டுக்கு ஆடி சீரு செய்யறதுக்கு கேட்க வரும்போது மாங்க மாங்கன்னு வேலை செஞ்சுட்டு இருந்தா உள்ள கிச்சன்ல. இப்ப என்னன்னா ஒண்ணும் செய்யலங்க.
ஆமாம் மைனியோ, எங்கள் மாமியார் சோறு கறி சாம்பார் அவியல் பொரியல் அப்புறம் பாயாசம் வடைன்னு நிறைய செய்ய சொல்லிச்சு. லிஸ்ட்டு ரொம்ப பெருசாக இருக்குன்னு பார்த்தேன். அதுக்கு தான் நம்ம ஒத்தையில செஞ்சுக்கிட்டோன்னா இந்த காலம் முடிச்சுக்கிட மாட்டோம். லட்சுமி அக்காவும் சரஸ் அக்கா உமாவெல்லாம் போனை போட்டு வர சொல்லுவோன்னு போனை போட்டு வர சொன்னேன். அப்போ தான் இந்த உமா சொன்னா, கோயிலில் கூழ் ஊற்றியாவே, அதனால் நானும் வீட்டில் ஒன்றும் செய்யலை, அதுவே போதும், அதுவே ராத்திரிக்கு இன்னைக்கு ராத்திரி நாளைக்கு கருவாட்டு கறி வச்சு திங்க வரைக்கும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. அதனால எங்கள் மாமியார் மனசும் லைட்டாக மாறிடுச்சு. அந்தால சரி இதான் சாக்குன்னு சொல்லிட்டு கூழை வாங்கி தரத்தே குடிங்க, நல்லா சாப்பிடுங்க, அதுதான் தெம்பு, உடம்புக்கு உறுதியானது அப்படி இப்படின்னு சொல்லி நாலஞ்சு பிட்டை போட்டு சமையல்ல இருந்து தப்பிச்சிட்டேன்.
அட பியாதி எடுப்பா, ஆடி முத வெளியில வீட்டுல சோறு கறி ஆக்கி சாமிக்கு படைக்காண்டாமாக்கும். வெறும் வீடாவ போட்டு வச்சிருப்பா சோறு கறி ஆக்காம.
அட மைனியோ, சாமியே படி இழக்கும் போது நம்ம என்னத்தை சாமிக்கு படி இழக்குது? சாமி தான் நமக்கு படி இழக்கணும். அதனால சாமி தர்ற பிரசாதத்தை வாங்கி சாப்பிட்டுக்கிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, தப்பு இல்லை. எல்லாத்துக்கும் மனசு தான் காரணம்.
வேலை செய்ய சோம்பல் போட்டுக்கிட்டு இப்படி சொல்லிக்கிட்டு திரிவாளுவ. லட்சுமி இவ்வளோ கூட சேர்ந்துக்கிட்டு நீயும் சோறு கறி ஆக்கலையாக்கும்? இல்லக்கா, நான் காலையிலே சோறு கறியெல்லாம் ஆக்கி சாமிக்கு எல்லாம் படைச்சிட்டேன், சாமி எல்லாம் கும்பிட்டுட்டேன். அதுக்கப்புறமா தான் கோயிலுக்கு போனேன். அதானே அடுப்பை யாரும் வேற அடுப்பா போடுவாங்களாக்கும்.
அடுப்பை யாரும் வேற அடுப்பா போட்டது? காலையிலே காப்பி போட்டு குடிச்சிருக்கு, இட்லியை வச்சு தின்றுருக்கு. அடுத்து என்ன, மதிய சாப்பாட்டு சாமிக்கு படைக்கத கூழ் இன்னைக்கு படைச்சி சாப்பிட்டாச்சு, அவ்வளோதான். இனிமே அடுத்த வெள்ளி பார்த்துக்கிடலாம். அதான் ஆடி முழுக்க ஒரே விசேஷம் தானே.
ஆடி மாசம் பிறந்தா போதும், ஒருத்தியும் வீட்டுல அடுப்பு பத்தை கண்டா இனிமே ஆடி மாசம் கோயில குளுத்தியாவ குளுத்தியாவன்னு ஆடிக்கிட்டு கோயிலுக்கு போயிருவாளுவே. என்ன பத்திராளியக்கோ, எத்தனை பேர் நேர்த்தி கடன் வச்சிருக்காவ? ஒவ்வொருத்தரா இனிமே நேர்த்தி கடனை நிறைவேற்றுவாவல்ல. அப்ப ஒவ்வொருத்தரா ஊத்தும் போது அவ்வளோத்தையும் வாங்கி நம்ம யூஸ் பண்ணிக்கிட வேண்டியது தானே. இதெல்லாம் உடம்புக்கு எவ்வளவு சத்து. நீங்க சும்மா என்னத்தையாவது சொல்லணும்னு சொல்லிட்டு இருக்காதீங்க. இதெல்லாம் எங்களை மாதிரி ஆளுகளுக்கு வரப்பிரசாதம். சரி நீங்க பேசிட்டு இருங்க, நான் அந்த கூழை உள்ள கொண்டு போய் மூடி வச்சுட்டு வரேன். ஈ ஈ உளுந்துற போகுது. சாயங்காலம் வந்தாலும்னா ஆளுக்கு ஒரு டம்ளர் குடிப்பாள்வே. ஆ சரி லட்சுமி, போய் வச்சுட்டு வா. எல்லாம் பெரிய பொண்ணு உமா, நீங்கள் எல்லாம் வீட்டுல போய் வச்சுட்டு வரதா இருந்தா வச்சுட்டு வாங்களா? உங்க மாமியார் எல்லாம் பசியில கிடப்பாவல்ல, சாப்பிடுவாவ, கொண்டு போய் கொடுத்துட்டு வாங்க. வயிற்று பசியில கிடக்க போகுது.
அட நீங்கள் வேற லட்சு, எங்கள் மாமியார்லாம் மொத ஆளாக வந்து சாமி கும்பிட்டுட்டு கூழை வாங்கி கோயிலே குடிச்சிட்டு அதுக்கப்புறமா ஒரு வழி வாங்கிட்டு போயிட்டு.
ஆமா, எங்க மாமியாரும் சும்மா இருக்குமா என்ன? அதுக்கு கூழுன்னா ரொம்ப பிடிக்கும்.
அப்பயே வீட்டுக்கு போய் மெனக்கெட்டு கருவாட்டு கறி வச்சு கூழு கூட ஊத்தி அடிச்சிருக்கோம். அப்பனா வீட்டுக்கு போய் வைக்காம கூழ இப்படியே தெருவுல வச்சுட்டு இருக்க போறீங்களா? ஈ உழலாம் ஆடி மாசம் ஈயோட அக்க போற பேரு அக்க போறா இருக்கு. அதுக்கப்புறம் ஈ உட்கார்ந்தா அப்புறம் திங்க மனசு வராது.
வீட்டுக்கு போகல, உங்கள் வீட்டிலே வேணா கொஞ்சம் மூடி வைங்க, நாங்கள் போகும்போது எடுத்துகிட்டு போகிறோம்.
அதானே வீட்டுக்கு போனோம்னா தான் அவ்வளோ வரைக்கும் கறி வலிக்குமா உங்களுக்கு? ஆமாக்கு, என்னோட கூழையும் சேர்த்து உங்க வீட்லயே மூடி வச்சிருங்க.
வீட்டுக்கு போனால் எங்கள் மாமியார் அப்புறம் விடாதுக்கோ. வேணா நான் இப்போ கேட்டேன்னா ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்கிடுவேன். அதனால தான் நான் அப்புறம் போகிறேங்க.
உங்க மாமியார்லாம் இருந்தாலும் பெரிய பொண்ணு இவ்வளவுலாம் இருக்கப்படாதம்மா. ஆடி சீருன்னு ஒரு பெரிய லிஸ்ட் கொடுத்துருக்கு, அதை வேற நான் வாங்கணும். ஐயா அப்படியா? ஆமா, ஆயிரம் கிலோ மீன் வேணுமா, ஐநூறு கிலோ கோழி வேணுமா, எல்லாத்துலயும் ஐநூறு கிலோ வேணுமா. சமூகம் ரொம்ப பெரிய இடம் போல இருக்க, ரொம்ப கேட்டிருக்காவள. இவ்வளவா கேட்டாவே? நியூஸ்ல பாத்துக்கிட்டு கேக்குதம்மா. இது என்னக்கோ புது உருட்டா இருக்கு? ஆமா, ஐநூறு கிலோ மீனையும் ஒரு வருஷம் உட்கார்ந்து தும்பாவளோ, என்னன்னு தும்பாவளோ கொண்டாடுவாவளோ. அதை பார்த்துட்டு இவ இது மாமியார் கேக்குதே, அதை நினைச்சுதான் வயிற்றுச்சலா போச்சு.
மைனியோ அது அப்படிதான் கேட்டுட்டு நடக்கும். நீங்கள் அதெல்லாம் கண்டுக்கிடக்கூடாது. சும்மா விட்டு தள்ளுங்கன்னா நீங்களும் அதை ஆன்னு கேட்டுக்கிட்டு இருக்கிய.
நான் எங்க, நீங்களும் கண்டுக்கிடாதீங்க, காதுல வாங்காம இருங்கன்னு தான் சொன்னேன். உங்க அண்ணன் கேட்காராக்கும். இப்ப நீங்களும் அவ்வளவும் செய்ய போறீங்களா? இல்ல இல்ல, கடைசியா அது வாயில இருந்து பூவு, பழம், அப்புறம் ஒரு செட்டு துணி, காய்கறி, அப்புறம் வேற என்னமோ கேட்டுச்சே, ஏதோ கொஞ்சம் கேட்டுச்சு, அதெல்லாம் மட்டும் செய்ய சொல்லியிருக்கு. செஞ்சு விட்டுற வேண்டியதுதான். நல்ல வேலை இது எதுவும் எங்க மாமியார் காதுல உழலையே. எங்க மாமியார் காதுல விழுந்திருந்தா அதுவும் இதை பத்தி ஏதாவது ஒண்ணு சொல்லி விட்டுருந்துருக்கோம். இருந்தாலும் நம்ம வீட்டுல இருந்து யாரும் எட்டி பார்க்க மாட்டாவ, அது வேற விஷயம்.
ஏம்மா வழியை விடுங்கம்மா, வழியில நின்று பேசிட்டு நிக்கியே. மனசன் போக வேண்டாமா, போக வழி விடுதுவளா பாரு.
மண்டை பத்திரம் ஒழுங்கா ஓரமா போறோம்.
மைனியோ நீங்கள் ஒன்றும் செய்யாண்டா, உங்களை யாருங்க செய்யுங்கன்னு சொல்லி வற்புறுத்தலை. அது அப்படிதான் சொல்லிட்டு நடக்கும். நீங்கள் அதெல்லாம் கண்டுக்கிடாதீங்க. நான் எதுவுமே கேட்கலப்பா, எங்கள் வீட்டுக்காரன் எதுவும் கேட்கல. நான் சொல்லிட்டேன், எனக்கு எதுவும் வேண்டாம்.
அப்பனா நீ அதை உங்க அண்ணன் கிட்ட சொல்லு, நீ சொன்னாதான் அவர் கேட்பாரு.
சரி மைனியோ, நான் எங்கள் அண்ணன்கிட்ட பேசிக்கிடுறேன்.
ம் சரி. அப்போ சரி, நான் மாடை நாங்கள் தோட்டத்தில் பத்தி விட்டுருந்தேன், போய் பார்த்துட்டு வரேன். அது வேற வேற தோட்டத்துள்ள போய் மேய்ஞ்சிச்சுன்னா அது ஒரு பிரச்சனை. போய் பார்த்துட்டு தண்ணி வச்சுட்டு வைக்க எல்லாம் போட்டு வாரேன். ஆ சரிக்கா, அப்போ போயிட்டு வாங்க.